பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. மீஞ்சூர் பேரூராட்சியிலே காலம் நேரம் இல்லாமல்.
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே. அறிவிக்காத மின்வெட்டால் திமுக ஸ்டாலின் ஆட்சியிலே அறிவிக்காத மின்வெட்டால் மக்கள் எல்லாம் திண்டாட்டம்.
மீஞ்சூர் பேரூராட்சியில் நிலவி வரும் பல்வேறு நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்தும் தாமதமாக நடைபெற்று வரும் மீஞ்சூர் ரயில்வே மேம்பாலம் பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தியும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னாள் அமைச்சர் பொன்னையன் தலைமையிலும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் முன்னிலையில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சியில் நிலவி வரும் பல்வேறு நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்தும் தாமதமாக நடைபெற்று வரும் மீஞ்சூர் ரயில்வே மேம்பாலம் பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தியும் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவித்தார். அதன்படி இன்று மீஞ்சூர் பஜாரில் முன்னாள் அமைச்சர் பொன்னையன் தலைமையில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பொன்னேரி முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினருமான சிறுணியம் பலராமன் முன்னிலையில் தமிழக அரசு எதிராக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது மீஞ்சூர் ரயில்வே மேம்பால பணிகளை தாமதமாக நடைபெறுவதைக் கண்டித்தும் மீஞ்சூர் பேரூராட்சியில் தொடர் மின்வெட்டு ஏற்படுவதைக் கண்டித்தும் மழை நீர் வடிகால்வாய் அமைக்காததைக் கண்டித்தும் மீஞ்சூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட இடங்களில் பொதுக்கணிப்பு இடங்கள் அமைக்காததைக் கண்டித்தும் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ராஜா, மீஞ்சூர் நகர செயலாளர் பட்டாபிராமன், துணை செயலாளர் தமிழரசன், அவை தலைவர் மாரி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
தமிழகம் பூராவும் அந்தந்த பகுதியிலே இருக்கிற ஆளுங்கட்சி திமுக மக்களுக்கு இழைக்கின்ற கொடுமைகளை, பெண்களுக்கு இழைக்கின்ற பாலியல் தொல்லை போன்ற கொடுமைகளை, கஞ்சா போதைப்பொருள் விற்பனையால் கற்பழிப்புக்கு உள்ளாக்கப்படுற சின்ன வயதிலிருந்து பெருவயது வரைக்குள்ள பெண்களின் அவலங்களை எத்தனையோ திட்டங்களை செய்வோம் என்று சொல்லிவிட்டு பத்து பதினஞ்சு திட்டங்களை கூட அரைகுறையாக செய்துவிட்டு மக்களை ஏமாற்றுகிறாரே இந்த ஸ்டாலின், இந்த உதயநிதி ஸ்டாலின் என்று திமுக வீட்டு பெண்களே அழுகிற அந்த கொடுமைகளை விளக்கி இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் இன்று தமிழகம் முழுவதுமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை பொறுத்தவரைக்கும் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாத காரணத்தால் மீஞ்சூர் போன்ற பகுதிகளில் எத்தகைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதனை ஊடகங்களுடைய வலிமை காரணமாக ஊடகங்களில் பலவற்றை தங்கள் கையுக்குள் போட்டிருக்கிற பணபலத்தின் ஊழலின் காரணமாக செய்திகளை மக்களுக்கு சென்று சேராமல் இருட்டடைப்பு செய்கிறது உதயசூரியன் ஆட்சி. இருட்டடைப்பு செய்கிறது உதயசூரியன் கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், த சபரீசன் போன்றவர்கள். இது போன்ற கொடுமைகள் தமிழகம் பூராவும் நடக்கிறது. இந்தியாவே காரி துப்பக்கூடிய அளவிற்கு ஊழல் மலிந்து கிடக்கிறது. திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். திமுக வீட்டு பெண்களுக்கு மாத வருமானம் பதினஞ்சு இருபதனாயிரம் தான். ஆனால் வீட்டு செலவோ நாற்பது ஐம்பதனாயிரம். எங்கே போவார்கள்? திமுக வீட்டு பெண்களே நகை அடகு வைக்கிறார்கள், சொத்தை மார்ட்கேஜ் பண்ணுறாங்க, அந்த வரியை கூட கட்ட முடியாமல் தடுமாறுறாங்க. எனவே எடப்பாடியார் கூடுகிற கூட்டத்திலெல்லாம் எங்கள் கூட்டணி கட்சிகளினுடைய கூட்டத்தை விட பாதிக்கப்பட்ட பொதுமக்கள், திமுக உள்ளிட்ட பாதிக்கப்பட்ட பொதுமக்களின் கூட்டம்தான் ஏராளம் ஏராளம். மக்கள் கூட்டணியில் மிதந்து வருகிறார் எடப்பாடியார். லட்சக்கணக்கிலே மக்கள் கூடுகிறார்கள் என்றால் அது மக்கள் கூட்டணி. மக்கள் கூட்டணி ஆட்சிக்கு வரும். மக்கள் கூட்டணி எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குவார்கள். மக்கள் கூட்டணி எடப்பாடியாரினுடைய விலைவாசியை கட்டுப்படுத்துகிற உன்னத ஆட்சியை தமிழ் மண்ணில் மிதக்க விடுவார்கள் என்பதனை எடுத்துக்காட்டுகிற நிகழ்ச்சிகளாக எடப்பாடியாருடைய பொதுக்கூட்டங்கள் நடந்து வருகின்றன. இதை விளக்குகிற நிகழ்ச்சி தான் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள்.